எல்லாம் சேர்ந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. சபதம் ஏற்றிருக்கிறோம், அதிமுகவை ஒன்றிணைக்க போகிறோம். சசிகலா என்னடானா தனியாக கொடுத்தாலும் அவங்க சர்ப்ரைஸாக எல்லாம் நடக்க போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு பின்னாடி வெளியில தெரியாமல் பின்னாடி ஏதோ பெரிய மூவ்மெண்ட் ஒன்று போயிட்டு இருக்கு போலயே.
இப்போ அவர் கையில் இருக்கிற ஒரே கார்டு கட்சியோட அடிப்படை உறுப்பினர். இவரோட இந்த ஆக்டிவிட்டினால அதையும் எடுத்து போட்டாலும் போட்டுருவாங்க. பெய்டாக பேசுறதுக்கு நிறைய ஆட்கள் வந்தாச்சு. இதை ஒன்று சொல்லி சார் இந்த கண்டென்ட்டு இப்படி பேசிருங்கன்னு சொன்னால் அதுக்கு பதினேழு கோடி சர்வசாதாரணமாக செலவு பண்ணுறாங்களே ஒரு மாதத்துக்கு ஒரு கட்சி.
ஏடிஎம்கே ஏடிஎம்கேக்கு அகைன்ஸ்டாக பேசினா பெய்டா?
நீங்கள் அவர் நீங்கள் நான் பர்டிகுலராக யார் பேரை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்?
இப்போ ஏடிஎம்கே சரி ஏடிஎம்கேக்கு ஃபேவராக பேசினா
கமல்ஹாசன் வந்தார்னா அவர் ஒரு பி டீம், வேறு யார் சரத்குமார் வராரா அவர் ஒரு பி டீம், வேறு யார் வந்தாலும் பி டீம்ன்றீங்களே. அப்போ இந்த sengottaiyan, O P S and T T V இவங்க ஏன் திமுகவோட ஒரு பி டீமாக இருக்க முடியாது? செத்து போன ஒரு அஞ்சாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் வந்து ஓட்டு போடுறாங்க. அப்போ அதிமுக எந்த இடத்தில் இந்த விஷயத்தை ஆதரிக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த போலி வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், இது எல்லாத்தையும் கிளீன் அப் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல எஸ்ஐஆரை ஆதரிக்குது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதை அரசியலாக்கணுங்கிற நோக்கத்தில்
ம்
இது இல்லாமல் இன்னொன்றும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
வீல்
எஸ் வீல் என்னன்னா திமுகவின் துரோக சக்கரம். இந்த துரோக சக்கரத்தில் ஒவ்வொரு இப்போ மீனவர்கள் அப்படின்னீங்கன்னா மீனவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யலை, இந்த மாதிரி நிறைய அல்வா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய துரோக சக்கரம். ஸோ
இல்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க சொன்ன வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்ற முடியாது தானே.
சார் அப்போ நிறைய கோபி சார் இது வரைக்கும் அப்புறம் டீசெண்டாக பேசிகிட்டு இருந்தேன்.
அதிமுக கூட தான் சில வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாமல் போயிருக்கு.
அப்புறம் இன்னொரு சைட் ஆஃப் நாச்சியால நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும்.
இல்லை இல்லை நான் வந்து யதார்த்தமாக சொல்கிறேன்.
வெள்ளை அறிக்கை கொடுன்னா வெள்ளைத்தாள் காட்டினீங்கன்னா நீங்கள் எதிர்கட்சி தலைவரை இன்சல்ட் பண்ணுற, இதே கேள்வி கேட்குற உங்களுக்கு ஓட்டு போட்ட ஒரு வாக்காளரை நீங்கள் இன்சல்ட் பண்ணுறீங்க, ஒரு சென்சிட்டிவிட்டி உங்கள்கிட்ட இல்லை.
இல்லை, இவ்வளோ வாக்குறுதி இவ்வளோ வாக்குறுதி நிறைவேற்ற முடியலை அப்படிங்கிறதையோ வெள்ளை அறிக்கையையோ அதிமுக ஆட்சி காலத்தில் மட்டும் சொல்லிட்டோமா என்ன, கொடுத்துட்டோமா என்ன?
நீங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத தான் ஒரு திட்டம்னு நீங்கள் ஜேர்னலிஸ்ட் வந்து பொதுமக்களுக்கு நீங்கள் எஜுகேட் பண்ணீங்கன்னா இந்த சமூகத்துக்கு கோபி வந்து ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்யும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த நாச்சியாள் சுகந்தி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
திடீர்னு OPS அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ஒரே காரில் போகிறாங்க. டிடிவி அவரும் ஒன்று சேராரு, எல்லாம் சேர்ந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. சபதம் ஏற்றிருக்கிறோம், அதிமுகவை ஒன்றிணைக்க போகிறோம். சசிகலா என்னடானா தனியாக கொடுத்தாலும் அவங்க சர்ப்ரைஸாக எல்லாம் நடக்க போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு பின்னாடி வெளியில் தெரியாமல் பின்னாடி ஏதோ பெரிய மூமெண்ட் ஒன்று போயிட்டு இருக்கு போலயே.
நீங்களா மூவை தடவிக்கிட்டா தான் சார் உண்டு. மூமெண்ட்டும் போகல, ஒரு எண்ட்டும் போகல. சும்மா மீடியாவுக்கு அவங்க வந்து இப்போ நேற்று தேவர் ஜெயந்தி நடந்த உடனே ஏதோ ஒன்று மீடியாவுக்கு பாருங்க எல்லாரும். நே நேற்று வந்து ஒரு சில டிவிகளுக்கெல்லாம் பயங்கர கொண்டாட்டம்.
ம்
என்னடா பார்த்தீங்கன்னா பாருங்க, செங்கோட்டையன் அவர்களும் OPS அவர்களும் ஒரே வேனில் செல்கிறார்கள், அப்படி ஆகிறார்கள், இப்படி ஆகிறார்கள். ஒன்றும் அங்கே ஆக போகிறதில்ல.
ம்
இப்படி தான் இது இப்போ செப்டம்பர் அஞ்சு வந்து அவர் வந்து பெரிய ஒரு இதை நிகழ்த்த போகிறாரு, உரையை நிகழ்த்த போகிறாரு, என்னமோ பண்ண போகிறாரு, கட்சியை நாளாக பொழக்க போகிறாரு, எதேதோ போட்டிங்கல்ல, பேசிக்கிட்டே இருந்தீங்கல்ல. என்ன நடந்துச்சு செப்டம்பர் அஞ்சு? என்ன நடந்துச்சு? சரி, அதுக்கப்புறம் தான் பெருசாக செப்டம்பர் அஞ்சு போய் அக்டோபர் அஞ்சு போய் நவம்பர் அஞ்சு வரப்போகுது. என்ன ஆயிடுச்சு? என்ன ஆயிருக்குது? அவர் கட்சியில் இருக்கிற எல்லா பதவிகள்ல இருந்தும் செங்கோட்டையன் அவர்களை வெளியில ஏற்றிட்டாங்க. இப்போ அவர் கையில் இருக்கிற ஒரே கார்டு கட்சியோட அடிப்படை உறுப்பினர். இவரோட இந்த ஆக்டிவிட்டினால அதையும் எடுத்து போட்டாலும் போட்டுருவாங்க. அவர் செங்கோட்டையன் சார் வந்து இந்த கட்சியின் ஒரு மிகப்பெரிய மூத்த உறுப்பினர், சரிங்களா? ரொம்ப வருஷம் டிராவல் பண்ணிருக்காரு, மோர் தேன் ஃபிஃப்டி இயர்ஸ் அவர் இந்த பார்ட்டிக்குள்ளே இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது அவர் தான் வந்து எப்படி சொல்றது, யாரோடைய கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டுன்னு கிராமங்களில் சொல்ற மாதிரி ஏற்கனவே வீணா போன ஒருத்தர் கூட சேர்ந்து இவரும் வீணா போயிட்டு இருக்காரு. சுய புத்தி இல்லாம யாரோ சொல்றதை கேட்டு நடந்து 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 ஒருத்தர் நடந்துட்டு இருந்தாரு, அவர் கூட போய் இவரும் சேர்ந்துக்கிட்டாரு. நீங்க ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வண்டியில போனீங்கன்னா அது செய்தியாகும், அவ்வளவுதான். அது வந்து பார்ட்டியை டைரக்டா அஃபெக்ட் பண்ணுமானா டெஃபினட்டா கிடையாது. ஏன்னா உடனே இந்த ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான ஆட்கள் வந்து பாருங்க, அந்த அத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு அந்த அந்த ஊர்ல இருந்துச்சு, இத்தனை பர்சன்ட் அப்படின்னு ஜாதி வாரி ஜா ஜாதி வாரிய
இல்லை, நானும் அதுக்கு தான் வரேன். இப்போ அந்த கம்யூனிட்டி ஓட்டுன்னு போ போனால் அவங்களுக்கு சவுத்தில் ஒரு பெரிய பெல்ட் இருக்குல்ல.
ஜாதி வாரி ஓட்டுகள் இல்லை. நீங்கள் அந்த கொஸ்டின் கொஸ்டினில் நம்ம அந்த டிஸ்கஷனை அடுத்தடுத்து வருவோம்.
ஆ
ஏன்னா அதுவும் நம்ம பேசணும். ஏன்னா அது டிஎம்கேக்கு மட்டும் நம்ம சாதி வாரி சாதி வாரி கணக்கெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் ஏடிஎம்கே நீங்கள் சொல்லலை, நீங்கள் பார்ஷியலாக பேசுகிறீங்கன்னு நீங்கள் என்னை அக்யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் இப்படி ஒரு நேரேட்டிவை செட் பண்ணி பேசுங்க அப்படின்றதுக்கு இன்றைக்கி மீடியாவில் பெய்டாக பேசுகிறதுக்கு நிறைய ஆட்கள் வந்தாச்சு. இதை ஒன்று சொல்லி சார் இந்த கண்டென்ட்டு இப்படி பேசிருங்கன்னு சொன்னால் அதுக்கு பதினேழு கோடி சர்வசாதாரணமாக செலவு பண்ணுறாங்களே ஒரு மாதத்துக்கு ஒரு கட்சி.
ஏடிஎம்கே ஏடிஎம்கேக்கு அகைன்ஸ்டாக பேசினா பெய்டா?
நீங்கள் அவர் நீங்கள் என்ன நான் பர்டிகுலராக யார் பேரை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்?
இப்போ ஏடிஎம்கேக்கு சரி ஏடிஎம்கேக்கு ஃபேவராக பேசினா அது பெய்டு இல்லையா?
ஏடிஎம்கேக்கு ஃபேவராக பேச டெஃபினட்டாக கிடையாது.
அது எப்படிங்க?
நீங்கள் அப்போ ப்ரூவ் பண்ணுங்கள் சார், பதினேழு கோடி உட்காந்து நாங்கள் ஏடிஎம்கே வந்து டிஜிட்டலாக ஒருத்தனை அவதூறு செய்வதற்காக மட்டும், விஜய் என்பவரை அவதூறு செய்வதற்காக மட்டுமே பதினேழு கோடியை பெண் நிறுவனம் செலவு செய்து அப்படின்னா, அந்த பதினோரு கோடி சபரீசன் செலவு செய்யறதுக்கு நேராக அடிச்சுட்டு போய் கொடுத்தா தானே முடியும். சபரீசன் அவர் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து செலவு பண்ணுவார். பாட்டலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க பாலாஜி அப்படின்னு சொன்னால் அந்த பத்து ரூபாய் எங்கே கொண்டு போய் கொடுக்குறாங்க? சபரீசன்ட்ட தான் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தா தான் சபரீசன் விஜய்க்கு எதிராக ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு பதினேழு கோடி இல்லை, ஒரு செகண்டுக்கு கூட பதினேழு கோடி ரூபாய் அவங்களால செலவு பண்ண முடியும். இப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த பதினேழு கோடி ரூபாய் நம்ம செலவு பண்ணிட்டோம்னு வெக்கப்பட போகிறாங்களா என்ன? அது மாதத்துக்கு செலவு பண்ணாமல் இனிமேல் வாரம் வாரம் பதினேழு கோடி செலவு பண்ணுறோம். இந்த பக்கம் விஜய் நமக்கு எதிராக வந்தாங்கன்னா அவங்கள போட்டு சாத்துவோம், இந்த பக்கம் அதிமுக வந்துச்சுன்னா அவங்கள போட்டு சாத்துவோன்றது தான். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் இப்போ வந்து இவங்க போயிட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க அப்படின்றதுனால நீங்கள் வந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டேட்டாவை எடுத்து வச்சுப்பீங்க. எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்களா நீங்கள் அப்பா ஆச்சு இப்போயாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதையும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
சொல்லுங்க, அதே பேசுவோம் பேசுவோம். இல்லை, அது இல்லைன்னு மறுத்துற முடியாதுல்ல. ஆனா
மறுக்கிறதுங்கிறது சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எஸ் அஃப்கோர்ஸ் அவர் டிடிவி வந்து அவர் மெஜாரிட்டியாக அவர் கம்யூனிட்டி இருக்கிற இடத்துல வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தினார்.
அவ்வளோ ஒன்றா இருந்திருந்தா வெற்றி கன்ஃபார்ம் அப்படின்றது தானே.
ரெண்டாவது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேனி சைடு ஒரு பின்னடைவு உருவானது. அது இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா நம்ம இல்லைன்னு போய் சொன்னாலும் டேட்டா காட்டி கொடுக்கும். இவ்வளோ நாளில் அதை இப்படி உண்டான ஒரு பிரச்சனையை ரிப்பேர் பண்ணுறதுக்கான வேலையை வந்து அதிமுக பார்த்துருக்காதா? அந்த மாதிரி ஒரு கேள்வியும் சிந்திச்சு பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் கம்யூனிட்டி வைஸ் இந்த
இல்லை, நீங்க சொன்ன மாதிரி அப்படி இருந்திருந்தா இவங்களுக்கு ஏன் அந்த நம்பிக்கை இருக்க போகுது?
யாருக்கு என்ன நம்பிக்கை
இவங்க மூணு பேருக்கும் ஏன் அந்த நம்பிக்கை இருக்க போகுது? இப்போ இல்லை அதிமுக நம்மளுக்கான ஆதரவெல்லாம் அவங்க பக்கம் திருப்பிட்டாங்க, அதனால நம்மளால உரக்க குரல் எழுப்ப முடியாதுன்னா அவங்க ஏன் இப்படிலாம் பேசணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார்?
பின்னாடி ஏதோ ஒரு சக்தியோ சப்போர்ட்டோ இல்லை ஏதோ ஒரு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற ஒரு விஷயம் இல்லாமல் எப்படி இந்த வார்த்தைகள் வருது?
அப்படி வந்து சார் நீங்கள் வந்து அதை அவங்க நம்பிக்கையில் செய்கிறாங்களா? அதான் நான் சொல்கிறேன். கேப்பா என்ன கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு அப்படின்னு இருக்குது.
ம்.
இப்போ நான் இதை வந்து ஓப்பனாக இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கட்சி இது எப்படி தனிப்பட்ட முறையில் பார்க்குறாங்கன்னு தெரியாது. பட் nachiyal suganthi அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இன்றைக்கி டிடிவி அவர்களோ இல்லை OPS அவர்களோ sengottaiyan அவர்களோ இந்த பக்கம் என்டிஏ கூட்டணியிலேருந்து கூட நீங்கள் வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, முன்னாடி இவங்க என்டிஏ கூட்டணியோட சேர்ந்ததுக்கு ஒரு காரணம் வச்சுருந்தாங்க, சரிங்களா? இப்போ வெளியே வந்தோன்னு ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்க? அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலை எங்களை வர சொன்னார், நாங்கள் வந்துட்டோன்னு டிடிவி அவரோட இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை என் தம்பி மாதிரி நான் டெய்லி அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். இப்போ அண்ணாமலை வந்து யாரோடையா கனெக்ட் ஆகியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஒரு லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அந்த ரெஜிஸ்டர் பண்ணுற லேண்டுக்கு டிஎம்கே கன்செஷன் தருது. அப்போ இந்த புள்ளிகளையெல்லாம் நீங்கள் ஒன்றா இணைங்க. இப்போ டிஎம்கே வந்து எல்லாத்தையும் வந்து இவன் பி டீம், அவன் பி டீம், அவங்க பி டீம், கமல்ஹாசன் வந்தார்னா அவர் ஒரு பி டீம், வேறு யார் சரத்குமார் வராரா அவர் ஒரு பி டீம், வேறு யார் வந்தாலும் பி டீம்ன்றீங்களே. அப்போ இந்த sengottaiyan, OPS அண்ட் டிடிவி இவங்க ஏன் திமுகவோட ஒரு பி டீமாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது? ஏன்னா இவங்களுக்கு வந்து இனிமேல் there all sixty plus and seventy plus, அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அப்போது இந்த கம்யூனிட்டியை காமிச்சு ஒரு கலெக்ஷன் போடலாமே. இப்போ போய் டிஎம்கே கிட்ட டிமாண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு வழி இருக்குல்ல.
இல்லை, ஆனா அதிமுகவினுடைய மரபணு அப்படி இருக்காதே, அவங்களாம் அதிமுகவில் இருந்தவங்களாச்சே.
ஏன் சார் அப்படி இல்லை இல்லை அப்படி அதிமுகவில் இருந்த
அது நீங்க உடனே வந்து அதிமு திமுகவுக்கு போன முன்னா முன்னாள் அதிமுகவினரை பத்தி சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை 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 அது இல்லை இல்லை நான் அது அதை சொல்ல வரல.
நான் ஏன்னா இவங்கள சொல்றேன். ஆ.
அதிமுக மேலே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அபிமானம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். என் கட்சி, நான் சும்மா போய் வீட்டில் இருந்தாலும் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க. நான் சும்மா போய் இருந்தாலும் இருப்பேன், ஆனால் என் கட்சிக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு விசுவாசத்தோட இருக்கிறவர்களும் இதே கட்சியில் இருக்காங்க. கட்சியை விட்டு வெளியே போயிட்டு கூட சும்மா உட்காந்துருக்காங்க. ஆனால் OPS மாதிரி ஒருத்தர் போய் திமுக தான் அடுத்த முறை ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வெக்கங்கெட்டத்தனமாக யாருமே சொன்னதில்லை. அப்போ அந்த இடத்துல தான் சொல்கிறோம், இவங்கெல்லாம் பி டிஎம்கேவோட பி டீம். அது OPS ஆக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், நேற்று போன sengottaiyan அவர்களாக இருக்கட்டும். அப்போ எலெக்ஷன் வரும்போது இந்த மாதிரி ட்ராமா எல்லாம் வரும். இப்போ நேற்று அந்த நியூஸ் நடக்குது.
இதுல நீக்கிறதுக்கு எந்த தயக்கமும் இல்லைன்னு, அவரை நீக்கிறதுக்கு எந்த தயக்கமும்லாம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு.
எஸ், நேற்று சொன்னார்.
ஆனா ஆக்ஷன்ஸ் எதுவும் இல்லைன்ற போது ஏதோ ஒண்ணு இருக்கோன்னு தானே சந்தேகிக்க தோணுது.
இப்போ நேற்று அங்கே வந்து பத்து காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு சொன்னார்னா, இங்கே வந்து உடனே உங்களுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு செஞ்சு கொடுத்தா தான் இந்த பத்திரிகைக்காரங்க தொல்லை உண்மையுமே தாங்க முடியல சார். உங்களுக்கு டெய்லியும் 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 இல்லை டெய்லியும் டெய்லியும் சத்தியம் பண்ணணுன்றீங்க எப்படி?
அப்படிதானே கட்சி பொறுப்புகள்ல இருந்து கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கினது அப்படிதானே இருந்துச்சு. கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கினது அப்படிதானே இருந்துச்சு. அந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வந்த உடனே அடுத்த நாளே இந்த இது வந்துச்சுல்ல.
இல்லை, அது வந்து அது வந்து என்னன்னா, அவர் அதுக்கு முன்னாடி செப்டம்பர் அஞ்சு பண்ணுறதுக்கு முன்னாடி செப்டம்பர் ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்லேருந்து அந்த ஒரு இதை சொல்லிக்கிட்டே இருந்தார் பார்த்தீங்களா. செப்டம்பர் அஞ்சு நான் ஒரு குண்டு வச்சிருக்கேன், இல்லை செப்டம்பர் அஞ்சு நான் ஒரு கொடியை வீழ்த்த போகிறேன், அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிகிட்டே இருந்து எதையோ பெருசாக போட போகிறான்னு பார்த்தா கடைசியில் அவரால் அங்கே சு அவர் பின்னாடி சுற்றி நின்ன கூட்டத்தையே அடக்க முடியாத ஒரு தலைவராக இருந்தார். தான் ஊர்க்காரங்க அவங்களே ஏப்பா சத்தம் போடாமல் இருப்பான்னு சொல்கிறதுக்கான திராணியே இல்லாமல் அவர் இருந்தார். ஸோ அந்த அளவு தான் அவங்களோட கெப்பாசிட்டி. கட்சியில் அவங்க ஐம்பது வருஷம் இருந்திருக்கலாம், அமைச்சர்களாக இருந்திருக்கலாம், ஆனால் அவங்க கெப்பாசிட்டி, தனி மனித கெப்பாசிட்டின்றது அவ்வளோதான். அப்போ இவங்களால அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்கே போயிடும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தவறான விஷயமா தான். தவறான விஷயம்னா தவறான புரிதல் அது. ஸோ அந்த இடத்துல தான் சொல்கிறோம். இது என்னென்னா, இங்கே வந்து நீங்கள் என்டிஏ கூட்டணி விட்டு உடனே போயிட்டீங்க. சரி, தினகரன் அவர்னால போன முறை ஒரு இருபது தொகுதியில் அதிமுக பின்னடைவை சந்திச்சிருக்குது அப்படின்னா, தினகரன் தான் வந்து டிஎம்கேக்கு விசுவாசமாக இருக்கலாம், இல்லை பணத்துக்காக அவர் விசுவாசமாக இருக்கலாம். ஆனால் அவரோட கம்யூனிட்டியை சார்ந்த மக்கள் அம்மா உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க, கட்சி மீது அபிமானம் இருக்கிறவர்கள், தினகரன் செய்த தப்பை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? எனக்கு எல்லாருமே எல்லாருமே கரப்டடாக உலகத்தில் இருந்தோம்னா உலகம் அழிஞ்சு போயிடும் சார். அப்போ நியாயமாக யோசிக்கிற ஒரு நாலு பேர் இருப்பாங்களே, அந்த நாலு பேர்த்த ஒருங்கிணைக்கிற வேலையை, அந்த நாலு பேர்த்துக்கிட்ட பேசுகிற வேலையை அதிமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது நாலு பேரா, நாற்பது பேரா, நாற்பதாயிரம் பேரா அப்படிங்கிறத ரிசல்ட் வந்தோன்னு பாருங்க. அதுதான் வந்து அப்ளிகபிள் டு தேனி ஆல்சோ. அதனால் இது வந்து ஒரு கம்யூனிட்டியை வந்து இவங்க வந்து அது OPS ஆக இருந்தாலும் டிடிவியாக இருந்தாலும் அவங்க கம்யூனிட்டியை காமிச்சு பயமுறுத்துறாங்க.
இப்போ முக்குலத்தோர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்கன்றீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாலாம் இல்லை. இன்றைக்கு டிடிவி கூட இருந்தவங்க யாருமே இல்லை. அவர் மட்டும் தான் தனியாக இருக்கார். ப்ரெஸ் மீட்லாம் பாருங்க, அவர் கூட யார் இருக்கா? அன்னைக்கு இருந்தவங்கள பா வெற்றி செல்வன் இறந்துட்டாரு. வேற யாரும் அவங்க கூட இருக்கா? தங்க தமிழ்ச்செல்வன் டிஎம்கேக்கு போயிட்டாரு. வேற யார் இருக்கா? யாருமே இல்லை. அவர் கிட்டத்தட்ட ஒரு அரசியல் அனாதை. முன்னாடி வைகோ சொல்லுவாங்க அரசியல் அனாதைன்னு. தெரியும், வைகோ வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு மேலே அரசியல் இருக்கிறவர், அவரே அரசியல் அனாதைன்னு டப்புன்னு சொல்லிட்டோம்.
யாருமே இல்லாதவங்கள திமுக ஏன் இயக்கணும்?
இந்த கம்யூனிட்டி ஓட்டு,
இல்ல அதான் யாருமே இல்லைன்றீங்களே, எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்றீங்களே.
அதாவது திமுக என்ன நினைக்குதுன்னா, தினகரன் அவர்னால ஒரு நூறு ஓட்டு அதிமுகவுக்கு போனா போகாமல் இருந்தால் கூட நமக்கு அது சக்ஸஸ் தான் நினைக்குது. ஏன்னா அவங்க வந்து இப்போ இன்றைக்குமே திமுக என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இப்போ ஊர் பகுதிகளில் வந்து சின்ன சின்ன இயக்கங்களை வச்சு நடத்திட்டு இருப்பாங்க, லெட்டர் பேடு கட்சி வச்சு நடத்தி, அப்புறம் குழந்தைங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, அந்த ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்டாக ஒர்க் பண்ணுற ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே பெருந்தொகை கொடுத்து உங்ககிட்ட இருக்கிற ஆயிரம் ஓட்டுனாலும் சரி அது எனக்கு நமக்கு போடுப்பா அப்படின்னு பெரிய அளவுக்கு அவங்க ஒரு பெரிய சோசியல் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஏரியாலையும்.
ம்.
இன்னைக்கு அதான் அதுதான் சொல்கிறோம் வந்து இந்த எட்நூற்றி எண்பது கோடி நேரு அடிக்கிறதா இருக்கட்டும், அந்த பக்கம் பாட்டலுக்கு பத்து ரூபாய் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை இந்த முப்பத்தி நாலு டிபார்ட்மெண்ட்லேயும் நடக்கிற எடுக்கிற காசாக இருக்கட்டும், இதில் பெரும்பாலான பைசா எங்கே போகுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு பெண் நிறுவனத்துக்கு மாதம் இந்த மாதிரி பதினேழு கோடி பதினேழு கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இது வரைக்கும் எத்தனை ப பதினேழு கோடியை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க டிஜிட்டல் அவதூறுகளை கிளப்புறதுக்கு. அப்புறம் இங்கே லோக்கலில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சார் நம்ம ஆயிரம் ஓட்டுனாலும் நமக்கு போட்டுருங்க சார்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குற பைசாவை எங்கேருந்து கொடுப்பாங்க? ஸோ இந்த ஊழலில் பெரும்பகுதி இந்த மாதிரி எலெக்ஷன் ஓரியன்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி, இப்போ சினிமா தயாரிக்கும் போது pre production, production and post production சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது எலெக்ஷனுக்கு முன்னாடியான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைக்கு இதுக்கே அவங்க ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க சார் சர்வசாதாரணமாக.
எஸ்ஐஆர் மாதிரியான விஷயமாக இருக்கட்டும், இப்போ பீகார்ல தமிழ்நாட்டை பத்தி மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ அதிமுக ஒரு பக்கம், இப்போ எஸ்ஐஆருக்கெல்லாம் அதிமுக துணை நிற்குது இல்லையா? இதை மையப்படுத்தி இங்க திமுக முன்னெடுக்கிற, திமுக கூட்டணி முன்னெடுக்கிற அரசியல்னால உங்களுக்கு பின்னடைவாயிரு. அதை ஏற்கனவே வந்து பிஜேபியின் மேல ஒரு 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 பார்வை இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்ன்ற போது, கூடுதலா இந்த விஷயத்தையும் அவங்க எடுத்து பிரச்சாரம் பண்ணும்போது கூடவே இருக்கிற அதிமுகவுக்கு அது பின்னடைவை கொடுக்கும் இல்லையா? என்னடா இப்படிப்பட்டவங்களுக்கு போய் அதிமுக சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ இந்த டீலிமிட்டேஷன் பேசுனாங்க இவங்க டிஎம்கே பேசுனாங்க.
ஆ. ஆமா.
அப்புறம் அதுக்கப்புறம் கா பார்த்தா எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்லாம் போட்டாங்க. இவரெலாம் கேரளா சிஎம்லாம் வந்திருந்தார், பினராயி விஜயன்லாம் வந்திருந்தாங்க. கை கோத்தாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டாப்பிக்கே என்னாச்சுன்னு தெரியல, அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ எஸ்ஐஆர் அப்படின்னு எடுக்கும்போது, இப்போ எஸ்ஐஆரில் வந்து இப்போ நேற்று மீட்டிங் நடந்தது. அவங்க மாநில தேர்தல் ஆணையர் அர்ச்சனா மேடம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க, நடக்குது. ஏன் நம்ம சிஎம் வந்து சிஎம்ஓ இல்லை திமுக சார்போ கலந்து கொள்கின்றவர்கள் சொல்கின்ற விஷயம், பீகாரில் நடந்த மாதிரி இங்கே ஓட்டு திருட்டு நடக்கும், இல்லை பீகாரில் நடந்த மாதிரி இங்கே டாக்குமெண்ட்ஸில் பேர் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல், நீங்கள் அதுதான் பயம்னா அதை நீங்கள் சொல்லணும்ல, அங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும்ல. ஆனால் அதை விட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மழை காலத்தில் இந்த விஷயத்தை செய்கிறீர்கள், அவசர அவசரமாக நடத்துகிறீர்கள், அதனால் எங்களுக்கு பயமாக இருக்கிறது. ஏன் அப்போ அங்கே போய் ஒரு டைலாக் பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அதிமுக எஸ்ஐஆரை ஆதரிக்குது. ஏன் அப்படின்னீங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் டிஎம்கே அதிக அளவில் எங்கெங்கெல்லாம் ஜெயிக்குதோ பெரிய ஓட்டு வித்தியாசம் அப்படின்லாம் இவங்க புலகாங்கிதம் அடைப்பாங்கல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செத்து போன அஞ்சாயிரம் பேர் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க ஒவ்வொரு தொகுதிக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு இந்த இவர் இவிகே எஸ் இளங்கோவன் இறந்து போனார் இல்லையா, அவர் ஜெயிச்சப்ப அதுதான் நடந்துச்சு. அதுக்கு அடுத்து ஜெயிச்சவங்க போதும் அதுதான் நடந்துச்சு. செத்து போன ஒரு அஞ்சாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் வந்து ஓட்டு போடுறாங்க. அப்போ அதிமுக எந்த இடத்தில் இந்த விஷயத்தை ஆதரிக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த போலி வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், இது எல்லாத்தையும் கிளீன் அப் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல எஸ்ஐஆரை ஆதரிக்குது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதை அரசியலாக்கணுங்கிற நோக்கத்தில் இதை பற்றி முழுசாவும் பேச மாட்டேங்கிறார்.
இல்லை, இந்த கள்ள ஓட்டுகள் போடும்போதெல்லாம் அதிமுக பூத் ஏஜென்ட்ஸ் என்ன பண்றாங்க?
சார், நிறைய இடங்கள்ல அடிதடி சண்டை வெட்டு குத்து எல்லாமே தான் வரும். இப்போது லாஸ்ட் டைமும் அந்த இது உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்ற போது கூட பூத்துக்கு பூத்து என்டிகே ஆட்கள் இருக்காங்க, நாம் தமிழர். அவங்க இந்த இடத்துல எனக்கு இவ்வளோ ஓட்டு வரும், ஆனால் இவ்வளோ தான் வந்திருக்குது அப்படின்னு பல இடங்கள்ல அது பிரச்சனை வந்துச்சு.
அடித்தடி நடக்கிற இடங்கள் சொற்பமானது. நீங்க சொல்றது எல்லா தொகுதியிலையும் ஒரு ஐயாயிரம் ஓட்டாவது விழுன்றீங்க.
ஆஹா, ஐயாயிரம் இல்லை, அதுக்கு மேலேலாம் விழும். இப்போ நம்ம இப்போது மத்திய அமைச்சர் ஒருத்தர் வந்து
சரி, மேலேயும் கூட. அதான் அப் அப்படி பார்த்தா அதிமுக பூத் ஏஜென்ட்ஸ் அப்போ அதெல்லாம் பிடிச்சிருப்பாங்கல்ல, தெரிய வந்திருக்கும்ல. இல்லை யாரும் வாய்ஸ் ரைஸ் அவுட் பண்ணலையா, கண்டுபிடிக்கலையா?
இதே விஷயத்தை இதே விஷயத்தை தான் போன சட்டமன்ற தேர்தல் அப்போ வந்து எங்களுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சார் வந்து அவரோட தொகுதியில் பண்ணார். ஆனால் என்ன பண்ணுச்சு, திமுக அவர் மேலே கேஸ் போட்டு உள்ளதழிச்சு. ஒரு முன்னாள் அமைச்சருக்கே நிலைமை இப்படி தான். திமுகவோட அந்த கடுமை அப்படிங்கிறத நம்ம அப்படி தான் பார்க்க முடியும், சரிங்களா? அப்போ இப்படி விஷயம் நடக்குதுன்றதை எல்லாரும் தான் சொல்ல வரோம், எல்லாரும் தான் சொல்ல வரோம். அப்போ சொல்ல வரும்போது அவங்க இந்த அரசாங்கமாக இவர்கள் கொடுக்குற ரியாக்ஷன் என்ன? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜனவரி மாதம் வந்து நம்மளுடைய ஆர்எஸ் பாரதி இருக்கார் இல்லையா, ஆர்எஸ் பாரதி வந்து இந்த மாதிரி ஒரு போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லி இந்த ஹைகோர்ட்லாம் கொடுத்தாரு. அப்போ அவர் எதுக்கு கொடுத்தாரு? அப்போ நீங்கள் என்னென்னா இப்போ இந்த ஒரே தேர்தல் ஒரே வாக்கு, அந்த அந்த ஒரே நா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த கோஷம் இல்லாமல் எலெக்ஷன் அட் அ டைமில் நடத்தணும் அப்படின்னும் கருணாநிதி அவர்கள் கேட்டிருக்காரு.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஸ்டேட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷனும் பார்லிமெண்ட் எலெக்ஷனும் அட் அ டைமில் நடத்தணும் அப்படின்றதையும் அவர் கேட்டிருக்காரு. அப்போ என்னன்னா நம்மளோட நிலைப்பாடு, திமுகவோட நிலைப்பாடுங்கிறது என்ன இருக்குன்னா, ஒரு விஷயம் வந்து பாஜக கொண்டு வராங்க, இல்லை பாஜக அதை ஒரு கவர்மெண்ட்டாக ப்ரப்போஸ் பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரி நேரு விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வேற ஊழல் விஷயங்களை டைவர்ட் பண்ணுறதுக்கோ ஏதாவது தமிழ்நாட்டோட பிரச்சனையை டைவர்ட் பண்ணுறதுக்கு அன்னைக்கு டீலிமிட்டேஷன் எடுத்தாங்க, இன்னைக்கு எஸ்ஐஆர் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓட்டு திருட்டு நடந்திருக்குது பெரிய அளவில், எங்கே அங்கே பெங்களூரில் ஒரு தொகுதியை காமிச்சார், இங்கே நடந்திருக்கு, அண்ட் வாக்காளர்கள் நிறைய பேர் பெயர் வந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத பீகாரில் அவர் காமிச்சிருக்காரு. கோர்ட்டுக்கும் போனாங்க, கோர்ட் வந்து அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலாங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை சொல்லிடுச்சு. அவர் தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமாரும் வந்து அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பட் இது வந்து பிஜேபி ஒவ்வொரு பட்டியலினத்தவர்களோட வாக்கையும் எடுத்துரும், இல்லை பெண்களோட வாக்கை எடுத்துரும், இல்லை இஸ்லாமியர்களோட வாக்கை எடுத்துரும் அப்படின்னு நம்ம இவங்களை மக்களை பொதுமக்களை வந்து பயமுறுத்துறதுக்கு பதிலாக அவங்கள எஜுகேட் பண்ணலாம். உங்கள்கிட்ட வந்து ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்குற அன்னைக்கு அதை ஒழுங்காக வாங்கி ஒழுங்காக ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா நமக்கு இருக்கின்ற ஒரே பெரிய வாய்ப்பு என்னது? ஓட்டு மட்டும்தான். அதனால கான்சியஸாக இருந்துட்டு அது இந்த இந்த நாலாம் தேதியிலிருந்து நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் நடக்க போகுது. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் தேர்தல் சம்பந்தமான அதிகாரிகள் வருகின்ற போது நீங்கள் தயவுசெய்து அதை வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்து உங்களை ஓட்டுரிமையை பாதுகாத்து கொள்ளுங்கள்னு ஒரு அரசாங்கமாக ஸ்டாலின் அரசாங்கம் அதை எஜுகேட் பண்ணும். பிப்ரவரி ஏழு வரைக்கும் உங்களுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறோம் சார்.
படிச்சவங்களுக்கு ஓகே, படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு அது கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கும்ல.
நீங்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் அப்படின்னு
கிராமத்துல இருக்கிறவங்க, பாமர மக்கள் அவங்களுக்கு எப்படி அது தெரியும்? இப்ப ஏமாற்றப்படுபவர்கள் அவங்களா தானே இருப்பாங்க.
அதுக்காகத்தான் ஃபார்ம் சிக்ஸை கொடுத்துட்டு ஒவ்வொரு அதிகாரியும் வீட்டுக்கு போகிறான். அது போகிறது யார்? பீகார்லேருந்து வராங்களா யாராச்சும் ஸ்பெஷலாக? இல்லை உத்தரப்பிரதேசலேருந்து யாரும் வராங்களா?
ம்.
ராஜஸ்தான்லேருந்து வராங்களா? இல்லை பாஜகக்காரங்க உள்ளே வராங்களா? நடத்த போடுறதும் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகளும் அரசு அலுவலர்களும் ஊழியர்களும் தான். அப்போ நம்ம வந்து நம்ம மக்களே நமக்கு துரோகம் பண்ணுவாங்களான்றதையும் பார்க்கணும். இப்போ ஒரு வாரம் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. அந்த ட்ரைனிங்கில் வந்து நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் பொதுமக்களை ஏமாற்றணும்னு ட்ரைனிங் கொடுக்குறாங்களான்னு போய் செக் பண்ணுங்க. எல்லா கட்சி இப்போ ரெண்டாம் தேதி எல்லா கட்சியிலும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க இல்லையா? அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு முதல்வர்.
ஆமா, ஆமா.
டிஸ்கஸ் பண்ணுங்க, இது ஒழுங்காக தான் இது நடக்குதான்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் சேர்ந்த ஒரு மானிட்டரிங் டீம் போடுங்க. அந்த மானிட்டரிங் டீம் வந்து எங்கெங்கே என்ன நடக்குதுன்னு மானிட்டர் பண்ணலாம். சார் நம்ம கன்ஸ்ட்ரக்டிவாக தான் பாலிடிக்ஸை பண்ண முடியும். ஒரு தேர்தல் சம்பந்தமாக ஒரு சீர்திருத்தம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் தப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு கவர்மெண்ட் சைடு என்னென்ன பண்ண முடியுமா? ஏன்னா அதிகாரம் யார் கையில் இருக்குது? இன்றைக்கி திமுக கையில் தான் இருக்குது இல்லையா? ஆட்சி அதிகாரமும் அவங்க கையில் இருக்குது.
ம்.
ஸோ அவங்க தான் இதை நடத்த போகிறாங்க. நம்மளுடைய மாநில தேர்தல் அதிகாரியும் இங்கே இருக்கின்ற அதிகாரிகளும் சேர்ந்து தான் இதை நடத்த போகிறாங்க. இதில் என்ன மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னு அரசாங்கம் ஃபீல் பண்ணுதோ அதை தடுக்கக்கூடிய அதிகாரமும் இவர்களுக்கு தான் இருக்குது. அப்போ கையில் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அரசியலுக்காக பார்த்தியா அவன் இப்படி பண்ணிடுவான் அப்படி பண்ணிடுவான் அப்படின்னா ப்ரூவ் பண்ணுங்க. அதை ப்ரூவ் பண்ணிங்கன்னா ஒரு எதிர்கட்சியாக அதிமுகவும் திமுகவோட தான் நிற்கும். ஏன்னா நம்ம நம்ம அதிமுகவும் சரி திமுகவும் சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே தான் பாலிடிக்ஸ் பண்ண முடியும். இது இந்திய அரசியல் கட்சி கிடையாது இல்லை, மாநில கட்சி தானே. அப்போ நம்ம ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்கணும்னு நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே இது தேவை இருக்குன்னா அது ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு தான் பேசணும். அதில் சும்மா மக்களை பயமுறுத்துறதுக்காக அவன் ஓட்ட திருடுவான் ஓட்ட திருடுவான்னா எடுக்க போகிறது எல்லா சர்வேவும் எடுக்க போகிறது நம்ம அதிகாரிகள் ஐயா. அப்போ நம்ம மக்கள் நம்ம கண்ணை குத்துவாங்களான்றதையும் முதல்வர் அவர்கள் விளக்கணும். அவ்வளோதான்.
ஆ நிறைவா ஒரு விஷயத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ரீசென்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு மூமெண்ட் அதிமுக தரப்புல இருந்து முன்னெடுத்தீங்க. ஒரு கேம்பெயின் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். திமுக உருட்டு கடை அல்வா அப்படின்னு சொல்லி அதோட அதோட அதை வச்சிருக்கிறதுனால அதை கேட்குறேன்.
உருட்டு கடை அல்வா உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன். அல்வாலாம் கொண்டு வந்திருக்கேன்.
இப்போ இதுல வந்து அந்த நிறைவே
திமுக உருட்டு இல்லை டிசைன் நல்லா இருக்கா ஏதாவது சொல்லுங்க. பாராட்டுங்கள் பத்திரிகையாளர்கள்.
இல்ல இல்ல நான் ஆக்சுவலா நான் ஒன்று நினைச்சேங்க, இது வீடியோ பார்த்தோன்னே உள்ள ஏதோ வச்சு அப்படியே கு- எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கும் போதெல்லாம் உள்ள வந்து ஒருத்தர் கார்ல பிரிச்சு பார்க்கும்போது அந்த வீடியோலாம் பார்த்தேன்.
ஆ
சரி உள்ள அல்வா இருக்கு போல, எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க போல, எல்லாரும் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே அந்த இதை படிக்கட்டும் அப்படின்னு பார்த்தா உள்ள வெறும் பஞ்சு வச்சு கொடுத்துருக்கீங்க.
பஞ்சு வச்சு தான் கொடுத்தோம்.
ஏமாத்திட்டீங்க எல்லாரையும் அப்ப நீங்க.
ஸோ என்னன்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு நிறைய அல்வா கொடுக்குறாங்க சார்.
ம்.
நிறையா அல்வாவை கொடுக்கறதுனால தான் நாங்கள் காலி டப்பாவை உங்களுக்கு கொடுக்குறோம்.
ம்.
ஸோ நான் ஒரு கொஷின் கேட்டால் அது பதிலே சொல்ல மாட்டேங்க. எங்களோட இந்த டிசைன் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும்.
நல்லா இருக்கு.
ரெண்டாவது என்னென்னா, இது வந்து இன்றைக்கி வந்து டிஜிட்டலாக வந்து நிறையா விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்றதுனால நீங்கள்லாம் வந்து அதிமுக ஒரு எப்படி சொல்கிறீங்க, என்னென்னமோ சொல்வீங்களே, ஐடி விங்கில் யாரும் இல்லை, வேலை பார்க்கறது இல்லை, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு எங்கள் மேலே அவதூறாக சொல்லிகிட்டே இருக்கீங்களா. அப்போது we are also working smartly,
அது கட்சி ஆதரிக்கிறவங்களும் ஒத்துக்கிற ஒரு விஷயம் தான்.
ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறோங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. இது வந்து எங்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு பெரிய ரீச் கொடுத்தது யங்ஸ்டர்ஸ்.
அதத்தான் நானும் கேட்க வரேன்.
ஆ
இது மக்கள் மத்தியில எப்படி போய் ரீச் ஆயிருக்கு? இப்போ இந்த திட்டங்கள்லாம் நிறைவேத்தல, அதனால திமுக இந்தந்த விஷயத்த வாக்குறுதிகள சொல்லி ஏமாத்திருக்குன்ற புரிதல் மக்கள் மத்தியில வந்துருச்சா?
இது வந்து யங்ஸ்டர் மத்தியில், அப்புறம் வில்லேஜ் சைடில், கிராமப்புறங்களில் இந்த கலர் இருக்கு இல்லையா, இந்த கலர், இந்த ஃபாண்ட்டு, இந்த விஷயம், இது எல்லாமே என்ன ஒரு இதத்தை கொடுத்துருக்குன்னா திமுக நம்மளை ஏமாத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு.
ம்.
இது இல்லாமல் இன்னொன்றும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
வீல்.
எஸ், வீல் என்னன்னா திமுகவின் துரோக சக்கரம். இந்த துரோக சக்கரத்தில் ஒவ்வொரு, இப்போ மீனவர்கள் அப்படின்னீங்கன்னா மீனவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யலை, விவசாயிகள்னா அந்த விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யலை, எத்தனை நூறு ரூபாய் கேஸ் மானியம் வழங்கப்படலை, அஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலைன்ட்டு அல்வா கொடுத்துட்டாங்க, எது எதுக்கு அல்வா கொடுத்தாங்க அப்படின்னு சும்மா ஒரு பத்து விஷயத்த சொல்லியிருக்கோம். பெட்ரோல் விலை லிட்டருக்கு அஞ்சு ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைப்போம்னு சொன்னாங்களே, அது அல்வா. பட்டியலின மக்களின் கலப்பு திருமணத்திற்கு அறுபதாயிரம் சிறப்பு உதவி மற்றும் எட்டு கிராம் தங்கம் வழங்கப்படும் சொன்னாங்க, அது ஒரு மிகப்பெரிய அல்வா. மாணவர்களின் கண் கல்வி கடன்களை அரசே திருப்பி செலுத்தும்னாங்க, அது ரொம்ப பெரிய அல்வா. அப்புறம் மாநகராட்சி நகராட்சிக்கு சொந்தமான கடைகளில் வாடகையை மறு ஆய்வு செஞ்சு புதிய வாடகை கொடுப்போம் நாங்கள், அது நிர்ணயிக்கப்படும் நாங்க, அதுவும் பெரிய அல்வா. இந்த மாதிரி நிறைய அல்வா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய துரோக சக்கரம். ஸோ
இல்ல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க சொன்ன வாக்குறுதிகள முழுமையா நிறைவேத்த முடியாது தானே!
சார் அப்போ நிறைவே கோபி சார் இது வரைக்கும் அப்புறம் டீசெண்டாக பேசிகிட்டு இருந்தேன்.
அதிமுக கூட தான் சில வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாம போயிருக்கு.
அப்புறம் இன்னொரு சைட் ஆஃப் நாச்சியால நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும்.
இல்ல, இல்ல. நான் வந்து எதார்த்தமா சொல்றேன்.
ஆ சரிங்க சார்.
சில வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாது தானேன்றது.
எல்லா ஐம்பது இது அதாவது அம்
ஆனா நிறைவேற்ற முடியாதுன்றதுக்கு நான் சப்போர்ட் பண்ணல.
ம்
எதார்த்தமாவே அது நடக்கும் தானேன்னு நான் கேட்கிறேன்.
எப்படி இருந்தாலும் உங்களுக்குள்ளே இருக்கிற உடன்பிறப்பு துள்ளி குதிச்சு வெளியே வரத்தானே செய்வார் கோபி சார்.
ச்சே! அதெல்லாம் இல்ல. நீங்க வேற.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கொடுத்த அத்தனை ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதி ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியாது. அதே அதிமுகவும் அக்செப்ட் பண்ணிக்கும், பொதுமக்கள் அக்செப்ட் பண்ணிக்கும். நிறைவேற்றலையில நிறைவேற்றலைன்னா zip your mouth, zip your mouth, வாயை மூடுங்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தொண்ணூத்தைந்து சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம், தொண்ணூற்றி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தை நிறுத்தி விட்டோம், தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்தை நிறுத்தி விட்டோம். இந்த உருட்டுக்கடை அல்வா தான் கொடுக்காதீங்க சார்ன்றோம். இந்த உருட்டுக்கடை அல்வாங்கிறது எதுக்கு தெரியுமா? நீங்கள் ஸ்டேஜ் இந்த இது இங்கே வந்து நாலாயிரம் கோடிக்கு வடிகால் மழைநீர் வடிகால் வாரியம், ஒரு அமைச்சர் எண்பத்தி ஏழும்பாரு, இன்னொரு அமைச்சர் எண்பத்தி எட்டும் பாரு, இன்னொரு அமைச்சர் தொண்ணூறும் பாரு. ஆனால் ரோட்டில் போகிற நமக்கு தான் தெரியும் இங்கே ஒட்டுமொத்த ரோடு. நீங்கள் ஏதோ அண்ணா நகரில் இருக்கனால you are all very fortunate. இங்கே வந்து இவ்வளோ பெரிய குண்டு குழியும் இல்லை. எங்கள் ஏரியாக்கெல்லாம் வந்து பாருங்கள், ஒட்டுமொத்த ரோடுமே பணியாரக்கல் மாதிரி இருக்கும், குழி குழியாக குழி குழியாக. நீங்கள் அப்படியே ஒரு ஓவர் வியூவில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப அழகாக செஞ்ச பணியார குழி மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த உருட்டு புரட்டு பொய் இதெல்லாம் பண்ணாதீங்க சார்னு நாங்கள் சொல்கிறோம். பண்ணிட்டு நீங்கள் வந்து ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதி எந்த கவர்மெண்ட்டாலையுமே பண்ண முடியாது சார். அதிமுக நாளைக்கு வந்தால் இதே ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதியை கொடுத்துட்டு ஐநூற்றஞ்சையும் முடிக்க முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக பெரிய கடனில் தள்ளிவிட்டு போகுது, பெரிய அளவுக்கான கடன். அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருகின்ற போது ஆட்சியை நடத்துறதுங்கிறது மிகப்பெரிய சேலஞ்ச், ரொம்ப பெரிய சேலஞ்ச். இவ்வளோ பெரிய கடன், எல்லா துறையிலையும் மேக்சிமம் ப்ரைவேட்டைசேஷன், கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறதுங்கிறது சேலஞ்சாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு திணற திணறத்தான் செய்யணும். அப்புறம் தான் நீங்கள் வந்து நிர்வாக சீர்திருத்தங்களை செஞ்சு மேலே வர முடியும்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு year it's really it will be very challengeable to everyone, government officers. அந்த அளவுக்காக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, அந்த இடத்துல தான் நாங்கள் கேட்குறோம், நீங்கள் ஏன் சார் இப்படி ஒரு பொய் சொல்கிறீங்க? பொய் சொல்ல முடியல, பொய் சொல்ல வேண்டாங்க, சும்மாவாவது வாயை மூடிட்டுருங்க அப்படின்றதான் சொல்கிறோம். அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த சும்மா அந்த வெள்ளை பேப்பர் காட்டியெல்லாம் இரிட்டேட் பண்ணுறீங்க, அப்பதான் மண்டையில் வச்சு கொட்டணும் போல இருக்கும். நீங்கள் பொதுமக்களை வந்து இன்சல்ட் பண்ணுறீங்கல்ல. வெள்ளை அறிக்கை கொடுன்னா வெள்ளைத்தாள் காட்டினீங்கன்னா நீங்கள் எதிர்கட்சி தலைவரை இன்சல்ட் பண்ணுற, இதே கேள்வி கேட்குற உங்களுக்கு ஓட்டு போட்ட ஒரு வாக்காளரை நீங்கள் இன்சல்ட் பண்ணுறீங்க, ஒரு சென்சிட்டிவிட்டி உங்கள்கிட்ட இல்லை.
இல்லை, இவ்வளோ வாக்குறுதி இவ்வளோ வாக்குறுதி நிறைவேற்ற முடியலை அப்படிங்கிறதையோ வெள்ளை அறிக்கையையோ அதிமுக ஆட்சி காலத்தில் மட்டும் சொல்லிட்டோமா என்ன, கொடுத்துட்டோமா என்ன? பிரச்சாரத்தின் போது, அதாவது எலெக்ஷன், அதாவது ஆட்சி காலம் முடிஞ்சு அடுத்த தேர்தல் வந்து அந்த பிரச்சாரம் போகும்போது இல்லைங்க எங்களால் இவ்வளோ வாக்குறுதி நிறைவேற்ற முடிஞ்சது, இவ்வளோ நிறைவேற்ற முடியல, இந்தாங்க வெள்ளை அறிக்கை அப்படிங்கிறத அதிமுக மட்டும் கொடுத்துச்சா என்ன?
அதிமுக வந்து ம் ஆனால் அதிமுக எல இருங்க, அதிமுக எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொல்லாத விஷயங்களையும் செய்யும் ஒவ்வொரு முறையும்.
கொடுத்தா திமுக கிட்ட கேட்கலாம். இவங்களும் தான் செஞ்சுருக்காங்க.
என்னத்தை செஞ்சாங்க? ஏதாவது ஒன்று
இப்போ இப்போ கொண்டு வந்த மாணவர்களுக்கான இந்த ஃபுட்டு இது இதுன்னு நிறைய விஷயம் செய் செய்யலையா என்ன?
எது காலை உணவு,
இப்போ எஸ் ரீசெண்ட் டேஸாக வர்றதெல்லாம் ஆமாம், காலை உணவு.
இந்த காலை உணவு குழந்தைங்களுக்கு போடுறத சொல்கிறீங்களா? அது அதிமுக அரசாங்கம் செய்த விஷயத்தை இவர்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
அதிமுக இதே காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்துச்சு. அதுக்குள்ளே கொரோனா, நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ரெண்டு மாதத்துல கொரோனா வந்துருச்சு. அதனால் அந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்த முடியல. அந்த திட்டத்தை நாங்கள் பண்ணுனதை காப்பி கேட் காப்பி அடிச்சான், ஈ அடிச்சான் காப்பி ஈ அடிச்சான் காப்பி பண்ணிட்டு நாங்கள் தான் அந்த திட்டத்தையே ஒரிஜினலாக யோசித்தோன்னு உதயநிதி சார் சொல்லலாம், டெப்டி சிஎம் பொய் சொல்லலாம். ஆனால் மக்கள் நம்பணும்ல. நீங்கள் சும்மா கூகுளில் தட்டி பாருங்கள் காலை உணவு திட்டம்னு, அதிமுக பேர் தான் ஃபஸ்ட் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமே இவங்க வந்து நீங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத தான் ஒரு திட்டம்னு நீங்கள் ஜேர்னலிஸ்ட் வந்து பொதுமக்களுக்கு நீங்கள் எஜுகேட் பண்ணீங்கன்னா இந்த சமூகத்துக்கு கோபி வந்து ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டு, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது கவர்மெண்ட்டோட வேலை கிடையாது. டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு நீங்கள் என்னத்தை கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்டு பாருங்க. டெப்டி சிஎம் வந்து நீங்கள் அடுத்த தடவை எங்கேயாவது மீட்டிங்கில் பார்க்கும்போது, சார் நீங்கள் கொடுத்த உருப்படியான நலத்திட்டங்கள், டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ், வளர்ச்சிக்கான திட்டங்கள் ஒன்று சொல்லுங்கள் சார் அப்படின்னீங்கன்னா, என்னையா அவர் புதுசாக கேள்வி கேட்குறாரு, யார் அவர், அவரை போட்டு தள்ளுங்கன்றவாங்க. இதுதான் நடக்கும்.
ம் சரி, ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். நானும் போயிட்டு அந்த கேள்வி கேட்க முடியாத அந்த இடத்துக்கு போயிட்டு கேட்குறேன் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சதுன்னா. இப்போ சில விஷயங்கள், முக்கியமான நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கோம். இதை மக்கள் மத்தியில் வைக்கலாம், அவங்களும் அவங்களோட கருத்துக்களை பதிவிடட்டும். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ஒரு நல்ல பாட்காஸ்டாக இருந்தது. இந்த வா வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. இரண்டாவது முறை இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க ஐ தமிழ், அதுக்காக ரொம்ப பெரிய நன்றி.
கண்டிப்பாக.